GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு எனது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இது வரைக்கும் ஜென்ம குருவா உங்களை ஆட்டி படைச்சிருந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறாருன்றதே உங்களுக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டோட சேர்ந்த ஒரு இனிய செய்தியா உங்களுக்கு அமையும். சித்திரை மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மாதமாக தான் அமையும். உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியான செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிற காரணத்தினால விரயங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா அதே நேரம் வேலையில உள்ள அழுத்தம் தொடரும். நீங்க உத்தியோகத்துல இருக்கிறவராக இருந்தா சக ஊழியர்கள்கிட்ட நீங்க எச்சரிக்கை கடைபிடிச்சு தான் ஆகணும். அதே நேரம் உங்களுக்கு கீழே பணிபுரியவர்கள்ட்டையும் எச்சரிக்கையை கடைபிடிச்சு தான் ஆகணும். சில பல காரணங்களால உடன் பணிபுரியவர்கிட்ட நீங்க கருத்து வேறுபாடுகளும் சண்டையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களுடைய ராசிக்கு 11ல புதன் நீசம் பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரனோட அமர்ந்திருக்கிற காரணத்தினாலையும் ராகு உங்களுடைய லாபத்தில் இருக்கிறதுனாலையும் இந்த மாதம் வந்து அற்புதமா இந்த துவக்கம் இருக்கும். ஸோ ராகு கேது பெயர்ச்சி அதுவும் இந்த மாதம் நடக்க போகுது. ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு வந்து 10க்கும் 4க்கு வந்து கேதுவும் வர்றது வந்து உங்களுக்கு யோகம் இல்லை அப்படின்னாலும் குருவோட பார்வைக்கு சனியும் ராகுவும் வரக்கூடியது உங்களுக்கு ஒரு பெருத்த யோகத்தை உண்டு பண்ணும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இந்த 4ஆம் இடத்துல கேது வர்றது சில சுகக்கேடுகளை உங்களுக்கு உண்டு பண்ணணும்னு எதிர்பார்க்கலாம். காரணம், 4ஆம் இடத்து அதிபதி சூரியன் விரயத்துல உச்சம் பெற்றுக்கிற காரணத்தினால சனியோட பார்வையில் இருக்கிறதுனால சில சுகக்கேடுகள் ஏற்படலாம். அது வந்து கண் வலியோ அல்லது பல்லு வலியோ அல்லது நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களாவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால அந்த இடங்கள்ல உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தால் நீங்க முறையா மருத்துவம் எடுத்துக்கக்கூடியது அவசியம். உத்தியோகத்துல இருக்கிறவங்கள சில தவறுகளை வந்து பண்ணாம நிதானத்தோட அந்த வேலையை செய்யக்கூடியது அவசியம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு 10 முறை முயற்சி பண்ணி தான் ஒரு வேலையை முடிக்க முடியுன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இரும்பு தொழில் சம்பந்தப்பட்டவங்க, பெட்ரோலியம் துறைகள் சம்பந்தப்பட்டவங்க, கட்டிட தொழில், நிலம், பூமி, ஆடை ஆபரண தொழில்கள், பெண்களுக்கான அணிகலன்கள் செய்யக்கூடிய தொழில்கள் அல்லது பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய தொழில்கள், இல்லை அழகு சாதன நிலையங்கள் நடத்துறது, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆதாயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். கம்ப்யூட்டர் சார்ந்த இடங்களும் இதில் அடக்கம். எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களும் இந்த மாதம் வந்து நிறைய லாபத்தை பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி வந்து உருவாகக்கூடிய நேரம் தான் இது. ஆனால் உங்க வாழ்க்கை துணைக்கு அதிபதி செவ்வாய் நீசமா இருக்கிற காரணத்தினால அவருடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க வந்து கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ரெண்டுல இந்த மாசம் வந்து குரு வந்து பெயர்ச்சியாக போகிறது வந்து திருமண தடைகள் உள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அதனால திருமண வாய்ப்புகளோ அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட வரன்கள் பார்க்கிற விசேஷ அமைப்புகளோ அமையறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. பிள்ளைகள் ஸ்தானத்துக்கு அவங்க வந்து பொழுதுபோக்குல அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதை கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்க, கவலைப்படக்கூடிய எந்த அவசியமும் இல்லை. தாயாருடைய உடல்நிலையில கவனம் நீங்க அதிகமாக எடுத்துக்கணும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
இந்த மாதத்தோட நல்ல பலன்களை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமையான பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் ஸ்ரீரங்கத்து பெருமாள், காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி.